வணக்கம் நண்பர்களே, உங்களை ஹைடெக் பிளானட் சேனலுக்கு வரவேற்கிறோம். 100 வயது வரை வாழ சில டிப்ஸ்களை பற்றி காண்போம். காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவில் கடுக்காய் என்று உண்டால் உண்மையில் உங்கள் ஆயுள் கெட்டி என்று 90 வயது மிடுக்கான இன்னும் பலம் பெற்ற ஒரு முதியவருக்குரிய ரகசியம் இது. இஞ்சி, சுக்கு, கடுக்காய் இந்த மூன்றும் தான் உடலில் உள்ள வாத, பித்த, கபம் மூன்றையும் சமன் செய்வது. ஆனால் அவற்றை உண்ணும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவற்றிலும் விஷத்தன்மை உண்டது. நீங்கள் அதனை எந்த நேரத்தில் எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி விரிவாக இங்கு காண்போம். இஞ்சியின் தோலில் தான் நஞ்சு இருக்கிறது. எனவே தோலை உரித்த பின் அதனை உபயோகிக்க வேண்டும். அதனை எப்படி சாப்பிடலாம்? காலையில் இஞ்சி சாறு 15 மில்லி 3 டீஸ்பூன் எடுத்து சுத்தமான தேன் அதே அளவு கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுவோம். இது பித்தத்தை சமன் செய்யும். சுக்கு. சுக்கின் மேல்புறம் வெற்றிலைக்கு போடும் சுண்ணாம்பு பூசி காயவிடவும். பின்பு மிதமான நெருப்பில் வாட்டவும். சுண்ணாம்பில் நெருப்பு பிடிக்கும் சமயம் எடுத்து விடவும். பிறகு நன்றாக ஆறிய பின் ஒரு கத்தியால் சுண்ணாம்பை சுரண்ட சுக்கின் மேல் தோலுடன் வந்துவிடும். சுக்கு உண்ணும் உணவு. மதிய உணவிற்கு முன் சுக்குத்தூள் அரை டீஸ்பூன் அளவு சுடுநீரில் கலந்து சாப்பிடவும். இது வாயுவை சமன் செய்யும். அடுத்ததாக கடுக்காய். கடுக்காயின் உள்ளிருக்கும் கொட்டையை எடுத்து விடுங்கள். ஏனெனில் கொட்டை நஞ்சாகும். கடுக்காயை உடைத்து மேலே உள்ள சதைப்பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்வோம். சதைப்பகுதியை இடித்து தூள் செய்து கொள்ளுங்கள். இரவில் படுக்கும்போது கடுக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்நீரில் கலந்து சாப்பிடுவோம். இது கபத்தை சமன் செய்யும், மலச்சிக்கல் குணமாகும். இந்த மூன்றையும் தினமும் செய்து வாருங்கள். எந்த நோயும் உங்களை எட்டிக்கூட பார்க்காது என்பது உறுதி. இது போன்ற பயனுள்ள செய்திகளை அறிய ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் this channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.